Hello viewers, welcome to Navarasha Samayal. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரெட்டை யூஸ் பண்ணி டிஃபன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட வேக வைத்த உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. கேப்சிகம், வெங்காயம், ரெட் சில்லி சாஸ் எடுத்துக்கோங்க. சிறிதளவு உப்பு, ஒரிங்கானோ, கரம் மசாலா தூள், மிளகாய்த்தூள். தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக செஞ்சுக்கோங்க. செஞ்சுருக்க உருண்டைகளை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. எல்லா பக்கமும் நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்துருச்சு, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலரில் இருக்கணும். இப்போ வெளியே எடுத்துருங்க. பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பூண்டு இஞ்சியும் வெந்தோடனே கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி சின்ன சைஸில் வெங்காயத்தையும் கேப்சிகமும் நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வேக விட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. பொரிச்சு வச்சுருக்க ப்ரெட்டு உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா கலந்து விட்டு வேக விடுங்க. பிரெட் டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.